நம்மளோட மேரி ஆண்டி வந்து அவங்களோட சாட்சி வந்து பகிர போறாங்க. நல்லா கை தட்டி அவங்கள வரவேற்போமா?
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அடியால தேவனை சாட்சியா நிறுத்துற தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப ஒரு கண்ணீர் போராட்டம், ஒரு அமைதி இல்லாத, ஒரு சமாதானம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு வீட்டுக்கு குடி போனேன். போனப்ப பக்கத்துல ஓரே திருச்சபைன்னு ஒரு திருச்சபை இருந்துச்சு. அந்த திருச்சபையில வாரம் முழுவதும் எல்லா நாளும் பா பாட்டு பாடுவாங்க, வேதம் வாசிப்பாங்க, மெசேஜ் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த பாட்டெல்லாம் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மனசுல வேதனையா இருந்த எனக்கு அந்த பாட்டெல்லாம் ரொம்ப ஒரு ஆறுதலா இருந்தது. ரொம்ப மன ரம்மியமா ஒரு சந்தோஷம். அந்த பாட்டை கேட்டாலே என் வாழ்க்கையில என்னமோ ஒரு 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 திருப்புமுனை மாதிரி ஒரு சந்தோஷத்தை அந்த பாட்டு கொடுத்தது. நான் வந்து எங்க வீட்டுல ஒன்பது பேர் ரட்சிக்கப்பட்டது நான் மட்டும்தான். ஒன்பது பேர்த்துல ரட்சிக்கப்பட்டது நான் மட்டும்தான். அப்ப என்ன பண்ணேன்னா, அந்த பாட்டை கேட்டு கேட்டு அந்த எப்படா அந்த பாட்டு கேட்குன்னு, அந்த வார்த்தை கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலா அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன். சாயந்தரம் சாயந்தரம் பாட்டு கேட்டுருவான் பார்த்துக்க. அந்த கேட்டுக்க மூணு மாசம் அந்த இடத்துல வீட்டுல இருந்தப்ப மூணு மாசம் கேட்டப்ப மூணாவது மாசம் நான் என்னை அறியாமலே நானே அந்த சர்ச்சுக்கு பக்கத்துலதான் அந்த சர்ச்சு, அந்த சர்ச்சுக்கு போயிட்டேன். போனது எப்படி போனேன்னு எனக்கே யாரும் என்கிட்ட சொல்லலை கொல்லலை. அந்த தேவனுடைய வார்த்தை, அந்த ஆறுதலான பாடல் தான் என் மனசு வே என் வேதனையான மனசுக்கு அது ஒரு இன்பமா இருந்தது, ஒரு சந்தோஷமா கொடுத்தது. போனதுக்கு அப்புறமேட்டு அந்த வந்து போய்கிட்டு இருந்தேன். அப்போ ஞானஸ்நானம் எடுத்தேன். எங்க வீட்டுல எல்லாரும் சத்தம் போட்டாங்க, எதுக்கு போய் ஞானஸ்நானம்லாம் எடுத்த அப்படின்னு சத்தம் போட்டாங்க. இருந்தாலும் யாராவது சொல்ல சொல்லிட்டு தேவன் என்னை அழைச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சைக்கு அடி தினமும் போக ஆரம்பிச்சேன். வார்த்தையை கேட்டேன். அப்படியே வேதனையான வாழ்க்கைக்கு அது ஒரு சந்தோஷமா ஒரு மன ஆறுதலா இருந்தது அந்த பாட்டு இதெல்லாம். இருந்தப்ப ஞானஸ்நானமும் எடுத்தேன். இருந்துகிட்டு இருந்தப்ப திடீர்னு கொஞ்ச நாளையில எங்க கணவர் வந்து இறந்துட்டாரு. இறந்ததுக்கு அப்புறமேட்டு என்னடா பண்றதுன்னு ரொம்ப நிர்கதியான நிலையில இருந்தேன். தேவன் வந்து ஆனா தே ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க இப்படி அவர் இறந்துட்டாரே அப்படின்னு ரொம்ப என்னை இதா பேசுனாங்க. நான் அதையெல்லாம் காதுல வாங்கல, இயேசுவை நம்பி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாத்துல எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஆம்பளை ஆண் பிள்ளை ஒண்ணு பெண் பிள்ளை ஒண்ணு இருக்குது. அந்த ரெண்டு பிள்ளைகளையும் ஐயா உன் கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், நீ பாத்துக்க, எனக்கு யாரும் இல்லை, இந்த வீட்டுக்கு தலைவராகவும் இந்த பிள்ளைங்களுக்கு தகப்பனாகவும் நீ இருந்து எங்களை யாரு முன்னாடி வெட்கப்பட்டு போகாதபடி என்னை வழி நடத்துங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு என்னை தாழ்த்தி அவர் கரத்துல முழுமையா அர்ப்பணிச்சுட்டேன். பாருங்க, வாழ்க்கை வீட்டுக்காரர் இல்ல, ரெண்டு சின்ன பிள்ளைங்க, பத்து வயசு ஒன்பது வயசு பிள்ளைங்க.
எப்படி பிள்ளைங்க படிக்கணும், சாப்பிடணும், வீட்டு வாடகை கொடுக்கணும். ஆனா எனக்கு குறைச்ச வருமானம் தான். அதுலயும் தேவன் வந்து தேவனை மட்டும் நான் பற்றி கொண்டதுனால என்னை அற்புதமா ஆச்சரியமா நடத்தினாரு. அது நடத்தினான்னா கர்த்தருக்கு நம்ம பிரியமாவும் நடக்கணும். காலையில எழுந்துச்சு அந்த ஆலயத்துல போய் கதவை திறந்து மனசார மனுஷர்கிட்ட பேசுற மாதிரியே கர்த்தர் இயேசுகிட்ட பேசிட்டு ஒரு மணி நேரம் பாட்டு பாடி இது பண்ணிட்டு வந்துருவேன். இதுதான் என்னுடைய காலையில வேலை. இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தேன். தேவன் வந்து எனக்கு ஒரு வீடு கொடுத்தாரு. எப்படின்னா, நான் வாடகை இருந்த வீட்டுல வந்து அந்த ஹவுஸ் ஓனர் நல்லவங்க. அவங்க சொல்லுவாங்க, ஏக்கா உங்களை நான் வீடை காலி பண்ணவே சொல்ல மாட்டேன், இப்படியாப்பட்ட ஒரு குடும்பம் எல்லாம் கிடைக்கும், நீங்க பாட்டுக்கு வரீங்க போறீங்க, இருக்கிற இடமே தெரியல, உங்களுக்கு எப்போ அந்த வீடை காலி பண்ணி போறீங்களோ நீங்க போங்கன்னு அந்த அம்மா சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட வாங்குறத விட எனக்கு கம்மியான வாடகை தான் வாங்கும். அந்த மாதிரி எல்லாருடைய கண்கள்லையும் தேவன் எனக்கு தய கிடைக்க செஞ்சாரு. அந்த ஆலயத்துக்கு காலையில போய் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துருவேன். அது என்னுடைய ரொட்டி, மழை பனி எதா இருந்தாலும் போயிடுவேன் பார்த்துக்கோங்க. ஒரு மணி நேரம் இந்த இடத்துல உட்காந்துட்டு வருவேன். தேவனை மட்டும் நம்பி இருந்தேன். கர்த்தருக்கு பிரியமா நடந்தேன். அவர் சொல்றாரு, தன்னை நேசிக்கிறது போல பிறரை நேசி, மத்தவங்களை விசாரி, மத்தவங்களுக்கு கூடு கூடுமானவர்கள் உதவி செய்யி அப்படின்லாம் சொல்லி அந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச காரியத்தை மத்தவங்களுக்கு செய்யணும். அதுல கர்த்தர் பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார். இந்த மாதிரிதான் என்னுடைய வாழ்க்கை இருந்தது. அதுல அவர் இறந்தப்ப எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடனால கடன்ல நின்ன அந்த கடனை எல்லாம் தேவன் எப்படி எங்க அண்ணன் மூலியமா அந்த கடன் அடைக்க தேவன் தான் அதை வழி வழி நடத்தினாரு. எடுத்துட்டு ரெண்டு பிள்ளைங்களை இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. அதே இங்கிலீஷ் மீடியம் கண்டினியூ கண்டினியூவா தொடர்ந்து படிக்க வச்சேன். நல்ல ஒரு டிகிரிலையும் படிக்க வச்சேன். அதே மாதிரி பிள்ளைங்களும் வாலிப பிள்ளைங்களானாங்க. பிள்ளைங்க கருத்தை தேவனுடைய கருத்துல ஒப்பு கொடுக்கப்பட்டதுனால பிள்ளைங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்ல ஒரு பழக்க வழக்கத்துல பிள்ளைங்க வளர்ந்தாங்க. ஏற்ற வேலையில பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு துணையை தேவன் தெரிந்து கொடுத்து திருமணத்தையும் நடக்கி வச்ச தேவன் பாராட்டு தேவன் கிருபை பாராட்டினார். அது மாத்திரமல்ல, எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. கிறிஸ்துமஸ் அன்னைக்கு சர்ச்சைக்கு போயிட்டு வரப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்ல அந்த இடம்பலப்பட்டி புதூர்ல விழுந்துட்டேன். இன்னைக்கு நான் குடியிருந்த வீட்டுக்கு எய்தாப்புல அதே ஸ்பீட் பிரேக்ல தான் ஒரு அம்மா எலிசான்றவங்க விழுந்துட்டாங்க. ரெண்டு மூணு நாள் ஐசியூல இருந்து இறந்துட்டாங்க பாத்துக்கங்க. நான் ஸ்பீட் பிரேக்ல இருந்து உளுந்ததையும் உடனே அவங்கள தான் நினைச்சேன் நான். ஐயோ அவங்க இறந்துட்டாங்களே, இறந்துட்டா நம்ம பிள்ளைங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சேன் பாருங்க. தேவனை மாத்திரம் இயேசுவை மாத்திரம் நான் பற்றி கொண்டு இருந்ததுனால ஒரு பிரச்சனை இல்லைங்க. அப்படியே ஸ்பீட் பிரேக்ல உளுந்தேன். முகம் அப்படியே வீங்கி விகாரமா இருந்துச்சு, பார்க்கவே ஒண்ணும் இல்லை. அடுத்த நாள் கேம்ஸ்ல போய் ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. தலையை எடுத்த ஒண்ணுமே இல்லை, நார்மலா இருந்துச்சு. அஞ்சு நாளைக்கு மருந்து மாத்திரை கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டது சரியா போயிடுச்சு. இது எதனால சொல்ல வரேன்னா, கர்த்தரை மாத்திரம் நம்ம வாழ்க்கையில கண்ணீர் போராட்டம் ஒவ்வொரு பெண்களுக்கும் குடும்பம் நடத்துறவங்களுக்கும் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை போராட்டங்கள் இருக்கிறது, அந்த சூழ்நிலையெல்லாம் தேவனை மாத்திரம் பற்றி கொள்ளுங்க அப்படின்னு என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்த தேவன் உங்க வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். அதே மாதிரி எனக்கு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்ற தகுதியெல்லாம், வீடு கட்டணும்னு சொல்ற தகுதி கூட எனக்கு கிடையாது. ஏன்னா எனக்கு குறைச்ச வருமானம் தான், ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் தான் வருமானம் வச்சிருந்தேன். தேவனை நம்பி மட்டும் இருந்ததுனால ஒரு இடத்த வாங்கினேன். அந்த இடத்த வாங்கி ஒரு ஓடு வீடு கட்டலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணேன். இது வந்து என்னுடைய சக்திக்கு மீறினதுதான். இருந்தாலும் நான் தேவன் வந்து நம்ம நினைக்கிறதுக்கு மேலாக செய்யற தேவன், அவரை அவரை உண்மையா நேசிச்சேன். நீங்க தான் உலகத்துல எனக்கு யாருமே கிடையாது, நீ நீங்க அடுத்தது நீ எனக்கு கொடுத்த ரெண்டு பிள்ளைங்க, இதுதானே நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஓடு வீடு கட்டுனதுக்கு எனக்கு ஒரு மாடி வீட்டை தேவன் கொடுத்தார். பார்த்துக்கோங்க. என்னன்னா நம்ம நினைக்கிறதுக்கு மேலாக அவர் செய்யற தேவன்றதுக்கு இது ஒரு உதாரணம். அதனால ஏன் வாழ்க்கையில எவ்வளவு கண்ணீர், கஷ்டம், ஒரு சமாதானம் இல்லாம இருந்த என் வாழ்க்கையில தேவனை மாத்திரம் நான் தேடி போனதுனால எனக்கு எல்லாமே கிடைச்சது. இன்னைக்கு அந்த ஒரு சமாதான சந்தோஷத்தோட பிள்ளைகளோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்ததுன்னா தேவனை தேடும்போது உங்களுக்கு அவர் சமாதானத்தின் தேவனாக இருப்பார். அவருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.